கேஷுவலாக வீடியோ எடுக்கிறீங்களா? தெத்து பார்க்கும்போதே தான்.
பாப்பாக்கு ஃபோன் பண்ணானா?
அண்ணா இதெல்லாம் அப்லோட் பண்ணாதீங்கண்ணா.
ஆ இதெல்லாம் போய் நான்.
நான் மூஞ்சில் மாஸ்க் போட்டுக்கிறேன். இதில் கம்மி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இங்கே பாருங்கள், பச்சையம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குது இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து live போட்டிருக்கேன். எல்லாம் சமையல் சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க. சின்னம்பேட்டை வில்லேஜு.
இந்த மாமா ஹெல்ப் பண்ணுனா உட்காந்து வீடியோ எடுக்கணும்.
ஆ வந்து கொஞ்சம் வீடியோ போட்டுக்க.
ஏ கழுவலடா, இனிமேதான்.
தள்ளி விடுறான்.
ஓ, தண்ணியில் தான் போட்டியா? அதான் என்னடா இதுன்னு பார்க்குறேன். ஆ ஓகே, தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று. ஆ
அந்த குண்டா ஒன்று கேட்குறாரு காலி குண்டான் தண்ணி ஒன்று ஊற்றி அரிசி ஊற்றி ஏற்றணும். அண்ணா ஒரு வடி கூட ஏற்றுனாங்க.
அடுப்பு இப்போ தான் பற்ற வச்சுக்கிறாங்க. என்ன வேணும்? என்னது வடிகூடையா?
வடி கூட வடி கூட
சார் இதுவா வடிகூடன்னோடனே எனக்கு என்னன்னு தெரியல. வடிகூடை இதுதான் வடிகூடை. ம் ஏங்க
ஒரு அலசு அலசுங்களா
ஹரஹர நம பார்வதீபதயே.
வீடியோவா?
ஆ live.
ஹரஹர மகாதேவா.
ஏ மச்சான்,
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெருந்துதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. பாருங்கள், கும்பாபிஷேகத்தில் நீங்கள்லாம் கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் இதில் கலந்து இதை கேட்கறதாலேயோ பார்க்கறதாலேயோ புண்ணியங்கள் கிடை கிடைக்கலாம்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தில்லை கேஷா சிவ சிதம்பரேஷா. ஆலால சுந்தரா அழகிய சுந்தரா ஹரஹர சங்கரா சிவ சிவ சங்கரா. கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய் சுப்பிரமணியோஹ தேவ ஜெய ஜெய் சுப்பிரமணியோஹ. தேவி கடாட்சம் பரிபூரணம், லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணம், வாணி கடாட்சம் பரிபூரணம், பிரம்ம விஷ்ணு சிவகடாட்சம் பரிபூரணம். பச்சையம்மன் சுவாமி கடாட்சம் பரிபூரணம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி. மங்களவாதி ஒரு அஞ்சு நிமிஷம் வாசிங்க, அப்புறம் நீங்க போய் டீ குடிச்சிட்டு நான் பார்க்குறேன்.
இன்னும் நவுத்துப்பா, அந்த பக்கம் நவுத்து. ஆ மோளம் அடிக்கிறாங்க, அதை காட்டுறேன் பாருங்க. இது வந்து கட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான வழிகள் நண்பர்களே. இந்த மாதிரி செஞ்சு சீக்கிரம் கட் பண்ணிடலாம். இவர் வந்து சமையல் மாஸ்டர். இவர் ஒரு ஈஸியான வழிமுறைகள் இதெல்லாம் வந்து. எதுக்கு கையில் மாஞ்சின்னு கட் பண்ணி
ஆ வீடியோ மட்டும் போட்டுறாதீங்க.
நான் இதெல்லாம் வீடியோ போடலடா.
எடுத்து வச்சுக்குவாங்க, எடுத்து வச்சுக்குவாங்க.
நண்பர்களே, புது நண்பர்கள் யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைவா
live
மாந்த நானும் முடிவு பண்ணிட்டீங்க.
சமையல் மாஸ்டர் நல்லா சமையல் பண்ணுறாருன்னா ஒரு லைக் போடுங்க.
கொடுக்க மாட்டாங்க ஒண்ணு.
லைக் போட மாட்டாங்களா? என்னய்யா இது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் மாஸ்டர் நல்லா சமையல் பண்ணுறாருன்னா ஒரு லைக் போடுங்க.
வெட்டணும் அதான். ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி போதும்.
கோவில் திருவிழா.
என்ன மாதிரி எடுத்து வச்சிரு. வர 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 தண்ணிக்கே ஊற்றிருக்கோம். அதை எடுத்து வச்சிருங்க. அது ஃபுல்லாக எடுத்து எடுத்துருங்க, ஃபுல்லாக எடுத்துருங்க, ஃபுல்லாக எடுத்துருங்க. நான் அந்த கொத்தமல்லி புதினா போதும். கொஞ்சம் வெட்டக்கூடாது. இதை போட்டுமா? பீஸா போட்டா புட்டு போட்டா வெட்டணும், அதை பொடியா வெட்டணும். போதும், வாங்கி விடு, நான் வெட்டி விடுறேன். போதும், வாங்கி விடுறேன். மச்சான், ஏய், பீஸா போட்டா சின்ன சின்ன போட்டா மொத்தம் ஒண்ணா கொடுத்துருங்க. பிரச்சனை.
அது இந்த பூண்டு இதெல்லாம் எங்க கொண்டு வந்து ஆட்ட சொல்ற?
குண குணசேகர் இருக்கிறாருல்ல, அவர் கடையில்.
ஆமா,
என்னடா அவர் கொஞ்சம் ஹைட்டாகிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல,
ரொம்ப உள்ள
எதனால?
நின்றாங்கல்ல எல்லாரும்.
அஜித்தே மாஸ்டர் என்ன ஊத்தலாமா?
ஆ ஊத்துறேன்.
இது இதெல்லாம் அரைச்சின்னு வரல இன்னும்.
போற குத்த அனுப்புறேன். என்ன ஊத்துங்க.
தம்பி இங்க வாடா,
என்ன விரவு போட்டதானே என்ன?
இந்த புடியே வா, என்ன ஊத்தணும்? லைவ்ல இருக்குது. கத்தி இல்ல,
அது அது அன்னைக்குள்ள போட்டுக்கிறாரு பாரு, அன்னைக்குள்ள போட்டுக்கிறாப்புல பாரு.
அப்படி இல்லை, இது இப்படி வச்சு இப்படி இது பண்றது, இதெல்லாம் வித்தை. பாத்தே உச்சாரு.
எனக்கு எப்படி தெரியும்? சூடு வரனா புத்தி புத்தி.
நண்பர்களே, ஒண்ணும் இல்லை, இதை எடுத்து அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, சின்ன வேலை தான்.
கத்தி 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 அறுத்துக்கின்னு
கத்தி வேலை இல்லை, எதுவும் இல்லை. மூளைக்கு வேலை கொடுத்தேன், உடனே சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாं
அஜித்தா எத்தனை பாக்கெட்டு?
நிதயே சர்வவித்யானாं ஸ்ரீதட்சிணாமூர்த்தயே நமः.
மூணு மூணு பாக்கெட் தானா?
அதான் யாராவது
ஆறு பாக்கெட்டு போடணும்.
பெருசு கத்திக்காவா?
என்ன மீதி பண்ணிடலான்னு பாக்குறாங்க.
அப்படி இல்லை,
அவர் எல்லாம் கம்மியா போட்டுக்கிறாரு.
என்ன பண்றதா?
ஏ
அத அவரு வீடியோ எடுக்க சொல்றாரு உங்க வீட்டுக்காரரா.
live live இருக்குது.
ஏன் மாமா இப்படி பண்ற? என்ன பண்றது இல்லைன்னு.
வேலை சேர்த்தோம்னா வேலை கட்டுவீங்களா?
இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
பா பா
பிளாஸ்டிக் கீழே போட்டு அது இல்லடா.
யாருன்னா ஒருத்தங்க இஞ்சி பேஸ்ட் அரைச்சுன்னு வர சொல்லு.
அதுக்கு தான் இப்போ நின்னுங்கிறேன்.
யாருன்னு நின்னுண்டா எண்ணெயா ஊத்திட்டாங்க, இப்ப வேணும்ல.
யாராவது அமுச்சு விடுங்க.
நண்பர்களே,
गगमनलसर्पं पुस्तकं
எவ்வளோ போட்டுக்கிறீங்க?
இது எதுக்காக இந்த இது போடுறேன்னா, நாலு பாக்கெட் நாலு பாக்கெட்டுன்னு நினைக்கிறேன்டா.
எத்தனை போட்டுக்கிறீங்க?
நாலு தான்.
நடுவில் போட்டீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம், நாலு தான்டா. இதோட நாலு போட்டுக்கிறேன்டா.
என்னடா ரெண்டு போட்டுக்க, என்ன நான் ஒண்ணு போட்டுக்கிறாரு.
நாலுடா.
நாலு.
நண்பர்களே, இது எதுக்காக இந்த மாதிரி இதில் வச்சு எடுத்தோன்னா, இதில் வந்து இந்த மாதிரி வச்சு அதில் ஓப்பன் பண்ணுறதால பாதிப்பு வரும், பிளாஸ்டிக்கு அது இதுன்னு இது.
அது
அதுக்காக தான் இந்த பதிவு. அதான் பார்த்துக்குங்க.
தப்பு பண்ணிட்டு
இந்த மாதிரி கட் பண்ணி தான் போடணும். அதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் இந்த தவறு பண்ணுறாங்க. அதுக்காக தான் இதை முக்கியமாக நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். நானே டைரெக்டாக செஞ்சு காட்டினேன். ஒரு ரெண்டு பார்சல் கட்டி காட்டினேன். இந்த மாதிரி தான் கத்தியில் தான் இருக்கணும்.
ஓம் ஆச்சாரியாः
என்ன கொஞ்சம் கம்மியாக ஊற்று, அதிகமாகிடும் இது.
எப்படி அதிகமாக எனக்கு தெரியாதா?
தண்ணி ஊற்றி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக ஊற்றிட போகிறேன்.
ஏன் ஒரு சிப்பு சாப்பாடு செய்ய
ஒரு சிப் மாதிரி, ஒரு சிப் அரை சிப்பு எக்ஸ்ட்ரா போடுறேன்.
நமோ
ஆ ஏ நிறைய பொருள் நிறைக்குதுடா.
அக்ஷதாம் கிருத்வா பவித்ரம் கிருத்வா பவித்ரம்
அது என்ன பண்ணுறது? சொன்னா பாட்டுற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, என்ன பாக்கெட் இன்னும்?
பாபநாசம் ச பவித்ரம் புண்ணியவர்தனா அக்ஷரபுஷ்பம்
இது ஒன்றரை போக போட்டுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளு, டேரக்டா கேளுங்க. நான்
மாமா ஒரு ஒரு சிப்புமே போதுமா?
கிரகீத்வா
ஒன்றையே போட்டுடலாமா?
ஓம் சுக்லாம் பரதரம்
அட இருக்கிற ஒன்று ஒன்றரையும் போட்டுறேன்.
ஆ அவரு அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு போவாங்கடா.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே.
ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு போவாங்க. அது ஏன்னா தப்பாக நினைப்பாங்க கொடுக்கலனாலும். அதுக்கு தான், புரியுதா?
சம்யதே பிராணானாயம்யா ஓம் தேவி காயத்ரி சந்தः இதி சம்யதே பிராணானாயம்யா ஓம் பூஹ அமிர்தம்
ஒன்றையே போட்டு விடு. ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
ஓம் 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 நமோ வார்த்தை
கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, அதனால் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏம்பா நீ அங்கே போங்கப்பா.
பார்வதி பரமேஸ்வர பிரீத்திர்த்தம் லக்ஷ்மி நாராயண பிரீத்திர்த்தம் வாணி ஹிரண்யகர்ப்ப प्रीत्यर्थम्।
பிரியா
ஓம் ஸ்ரீ பச்சையம்மா தேவி பிரீत्यर्थं ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீ பதேது கௌரி பதேது வாணி பதேது ஆங்கிலே முக்கரமுக்கரசமானஸ்ய கர்மணः நிர்விக்னேः परिसमासिद्धर्थम् आदौ श्री मङ्गलप्रदायकाय महागणपति पूजाञ्च आरम्भदाय
ப்ரோ, இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை பக்கம். எங்கள் கிராமத்தில் வந்து புண்ணிய கிராமம். இதில் வந்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது.
அஜித்து காயெல்லாம் வாரி போட்டுட்டேன். அண்ணன் கழுவி எடுத்துன்னு வந்துட்டா
சம்ப்ரோக்ஷ்ய
வேணாம், அங்க கொஞ்ச நேரம்
இஞ்சி பூண்டு போயிடுச்சா?
கலசேனாபகிருத்ய மகாகணபதிபிம்பம் சம்ஸ்தாப்ய சம்ப்ரோக்ஷ்ய
ஆ போயிடுச்சு. அர்ச்சனா அத்து எத்துன்னு போயிட்டாங்க.
இவர் வந்து சமையல் மாஸ்டர்.
சம்போஜ்ய
இவர் நான் தான் கற்று தந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
மங்களமகாகணபதிं ध्यायामि, आवाहयामि, स्थापयामि, पूजयामि, कल्पयामि, ध्यानं समर्पयामि। सूर्याध्यनललोचनं
ஒன்றரை லட்சம் பத்த வச்சு உண்டான மாத்தணும்.
मणिलस
நானே முப்பது கிலோ போட்டுறேன்.
नागेन्द्रमणसुन्दरं गजत्कैलापोरीरं वशदं दन्तं मञ्जुललब्धिदं च गददम् अश्वत्थयेन्नगला मालालङ्कृतमध्यमं
முப்பது கிலோ போட்டுறேன்.
எந்த ஊர்?
நூற்றி எண்
भुजे यज्ञोपवीतं
நான் விழுப்புரம்.
விழுப்புரம்.
मध्ये महागणपते नमः। ध्यायामि, आवाहयामि, महागणपते नमः। पादयो पाद्यं समर्पयामि।
இது கொஞ்சம் விறகு போட்டு விடாமா?
महागणपते नमः।
எடுத்து உள்ள சொரு, விறகு மாதிரி சொரு சொரு எடுத்து போடு.
हस्तयो अर्घ्यं समर्पयामि। महागणपते नमः। आचमनं समर्पयामि। महागणपते नमः। स्नानं समर्पयामि।
இந்த மாஸ்கெல்லாம் போட்டுன்னு தானே வேலை செய்யணும்.
महागणपते नमः। स्नानाङ्ग आचमनं समर्पयामि।
நீ அப்படியே வேலை செய்கிறியே, எப்படி இது?
நான் வாங்கி கொடுத்தா போட்டு வாங்கி கொடுக்குறீங்களே.
महागणपते नमः। वस्त्रार्थम्
மாஸ்க் போட மாட்டேன்.
ஏன்
आभरणार्थं यज्ञोपवीत पक्षदां समर्पयामि। महागणपतये नमः। परिमलगन्धाधारयामि। महागणपतये नमः।
இல்லை ப்ரோ, இது பொங்கல் இல்லை, இது வெஜ்ஜி வெஜிடபிள் வெஜிடபிள் தானே?
अलङ्कार अर्घ्य चूर्णं समर्पयामि। महागणपतये नमः।
ஆ, வெஜிடபிள் ரெடி பண்ணுறாங்க.
पुष्पमालिकां समर्पयामि। ॐ भवस्य देवस्य
அதுனா நெய்யா?
டால்டா இது,
गणनाथाय नमः।
டால்டா ஆயிலா?
ॐ सर्वस्य देवस्य गणनाथाय
பால்டா இல்லை, டால்டா.
டால்டா ஆயில் தான்.
नमः। ॐ ईशानस्य देवस्य गणनाथाय नमः।
டாடா டால்டா ஆயில்.
ॐ पशुपते देवस्य गणनाथाय नमः। ॐ उग्रस्य देवस्य गणनाथाय नमः।
தம்பி பச்சை மிளகாய் பச்சை மிளகா பச்சை மிளகா எத்தனை?
ॐ रुद्रस्य देवस्य गणनाथाय नमः।
ஓடியா ஓடியா, பச்சை மிளகா எத்தனை ஓடியா, டக்குன்னு ஓடு.
ॐ भीमस्य देवस्य गणनाथाय नमः। ॐ महादेवस्य गणनाथाय नमः।
இஞ்சி பூண்டு அரைக்க போயிடுச்சா? இஞ்சி பூண்டு அரைக்க போயிட்டாங்களா?
ॐ मूषिकवाहनाय नमः। ॐ मोदक हस्ताय नमः।
பொங்கல் Dalda okay okay thank you.
ॐ கர்ணாய நமஹ. Om சிவர்வித சூத்ராய நமஹ.
Dalda ஆ நான் நெய் நினச்சிட்டேன் ப்ரோ.
ஓம் வாமன ரூபாய நமஹ.
பொறுமையா பொறுமையாப்பா, பெரிய கட்டையை எடுத்து வைப்பா.
ஓம் மகேஸ்வரபுத்ராய நமஹ. ஓம் நமோ விராதபதயே நமஹ.
ஆ சரி சரி.
நமோ கணபதயே நமஹ.
அண்ணா முப்பது கிலோ போடுறேன்.
நம
முப்பது கிலோவா?
ஒன்றரை போடல.
பிரமதபதயே நமஹ. நமஸ்தே அஸ்து லம்போதராய நமஹ.
சரி ஓகே. ஏன் பத்து கிலோ மட்டும் போடுற? பத்தாதா?
ஏகதந்தாய நமஹ. விக்ன விநாசினே நமஹ.
இன்னைக்கெல்லாம் கறி கடை பார்த்தா
பத்து பதினஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா போடுறியா?
சிவசுதாய நமஹ. ஸ்ரீ வரதமூர்த்தயே
எதுக்கு?
இருபத்தஞ்சு கிலோ தானே ஒரு சிப்பம்?
நமோ நமஹ.
ஆமா, இன்னும் அஞ்சு கிலோ சேர்த்து போகிறோம், முப்பது கிலோ போடுறோம்.
ஆ அஞ்சு கிலோ தானா?
பாலகணபதயே நமஹ. கருணகணபதயே நமஹ. பக்தி கணபதயே நமஹ.
என்னடா இது?
மசாலாலாம் ஒன்றும் பெருசா இல்லை.
சக்தி கணபதயே நமஹ.
வெங்காயம்லாம் அஞ்சு கிலோ வெங்காயத்தை வச்சு என்ன பண்ணுறோம்?
உத்திஷ்ட கணபதயே நமஹ.
தக்காளி அஞ்சு கிலோ தக்காளி இது.
பிங்கள கணபதயே நமஹ.
சரி ஓ நல்லா இருக்கணும் விடு.
ஊர்த்து கணபதயே நமஹ. வீர கணபதயே நமஹ. விஜய கணபதயே நமஹ. ரத்ன கணபதயே நமஹ.
சமையல் சாப்பாடு வந்து நல்லா இருந்தா சரி.
நாட்டி கணபதயே நமஹ. பஞ்சமுக மகா கணபதயே நமஹ. லக்ஷ்மி கணபதயே நமஹ.
நீ காப்பு கட்டுற
ராஜ கணபதயே நமஹ.
அவன் இன்னும் குளிக்கவே காணோம்.
கௌரி விநாயகாய நமஹ.
ஏய் போய் குளிச்சுட்டு வாடா.
கற்பக விநாயகாய நமஹ.
எவ்வளோ நேரத்துக்கு வரான் பாருடா.
ராஜ விநாயகாய நமஹ.
கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போய் வந்தாங்க.
செல்வ மகா கணபதயே நமஹ.
ஆமாம்மா, நைட்டு டைமே தான் வந்தாங்க.
ஹரித்ரா மகா கணபதயே நமஹ.
உனக்கெல்லாம் காப்பு இல்லை, அவங்க நீங்களும் நான் காப்பு கட்ட தேவையில்லம்மா.
நானாவித பரிமள மந்திர ஸ்வர்ணபுஷ்பாணி சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமஹ. தூபதீப மகாநிவேதனம் சமர்ப்பயாமி.
விறகு பத்தல, விறகு பத்தல. வீடியோ எடுத்து வச்சுட்டு விறகு போடுங்க.
நண்பர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட சகல கவலைகள்.
ஏய் நீ கட்டிக்கிட்டா காப்பு?
இந்த காப்பு எதுக்கு காட்டுறாங்க மாமா? காப்பு எதுக்கு காட்டுறாங்க? ஆ
தெரியல மச்சான்.
இப்போ சொல்ல முடியாதா?
அமృతத்வாய அமிர்தமஸ்து அமிர்தோபஸ்தரமசி.
நான் ஐயர்கிட்ட தான் கேட்கணும் இதை.
ஓம் பிராணாய ஸ்வாஹா, மகாகணபதயே ஸ்வாஹா, தனாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா,
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து இங்கே பாருங்க, பட்டை,
ஓ, அடுத்த மாசா எப்படி மச்சானுக்கு வேலை பண்ணிடலான்னு பாக்குறீங்களா எப்படி?
ஹர பிரமணே ஸ்வாஹா, மகாகணபதே ஸ்வாஹா. மகாநிவேதம் குலகுண்ட மகான் சமர்ப்பயமானசீக மகான் சமர்ப்பயாமி. பூஜீபல சமாயுக்தம் நாகவரிசிலேதம் கற்பூர
இஞ்சி.
பிச்சுக்கடா சும்மா.
சம்யுக்தம் தாம்பூலம்
சும்மா தாங்கிறீங்க. நான் வீடியோ எடுத்துனுங்கிறேன், நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
மகாகணப கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி.
என்னென்ன போடுறேன்னு தெரிஞ்சு தெரியணும்ல. எண்ணெய்,
ஓம்
முக்கு,
ரொம்ப முக்கிறீங்களே இதுக்கு.
என்ன
ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி.
மராட்டி முக்கு, இது என்ன இது பூ, லவங்க பூ, ஆ அண்ணாச்சி பூ, அண்ணாச்சி பூ.
யோபாம் புஷ்பம் வேதம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாசா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி
அடுத்தது அடுத்தது லவங்க.
யோபாமாய.
நவரு அவங்களுக்கு நடக்கிறதுல வை.
அப்புறம் திட்டிக்குது மூணு மூணு போய் இறக்கி விடு.
போதும், த- தண்ணி. அண்ணா, ஹெல்ப் பண்ணா.
ஆ சார், அதை வேண்டாம், லைவ்ல இருந்ததால்.
பாக்கெட்ல போட்டு வாங்கண்ணா.
சார் சார் என்ன பண்ணோம்?
தூக்கி ஊத்துண்ணா சார.
நவரு.
தூக்குங்க, தூக்குங்க. அடியில அடியில் திரு அடிமா சார். ஆ, போதும்.
நண்பர்கள், அடுத்தது இப்படி துழவணும் வெங்காயம் போட்டு.
சும்மா நேரம் மட்டும் சேர்த்தணும்.
அரை மூட்டை அரிசி தருவோம். பாப்பா, அரிசி கொஞ்சம் சேர்த்து போறாடி, பார்த்தாம தான் போட போகுது. வர நண்பர்கள் வந்து பிரசாதம் இல்லைன்னு போகக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு.
மண்ணுப்பா மண்ணுப்பா.
எதில்? முப்பது இருங்க, எடுத்துருவாங்க. பாடி எத்தணும்.
குளிச்சியா? கிளறு
அது ஏங்க
ஏதுடா?
கிளறு
எனக்கு தெரியாது.
கிளறு. நீ சமையல் மாஸ்டர் தான், நீ வீட்டு சமையல் மாஸ்டர், வேற ஒன்றும் இல்லை. இந்தா
ம் சொல்கிறேன்.
இந்தா.
அடி பிச்சி கிடக்குது.
செல்லு கொடுத்தா அவன் எடுத்து போட்டுக்குவான்.
அண்ணா.
உங்ககிட்ட வேறம்மா.
அது சரியா கழுவாம விட்டுருப்பாங்க.
டேய் போன் பண்றது நிறைய வச்சுக்க நான் வர சொல்றேன்.
நல்லா கழுவி சுத்தமா, நம்ம சுத்த பத்தமாக கழுவி தான் பண்ணணும். ஆ, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாகணும். நண்பர்களே பாருங்க. ஓகே. ஆ, இந்த வெங்காயம் இன்னும் இதாகல. ஆ, வெங்காயம் வெள்ளையாகணும்,
செவரணும், இன்னும் செவரணும்.
செவரணும்.
அதுக்குதான் எப்படி சொல்றது?
ஆ, ஆப்போசிட் வார்த்தை.
ஹாய் நண்பர்களே, புது நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்து போகிறவங்க சுத்தமாக கழுவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது?
வரவங்களும் கேட்க மாட்றாங்க எப்படி?
அதுக்கு என்ன பண்ணுறது? ஏ நான் இந்த இந்த வேலை பார்க்குறேன், இல்லைன்னா நான் சொன்ன போகிறேன். இது போய் என்ன அஜித்தா?
மாமா
ஆ
காய அந்த தாயை அலசி சொன்ன இதோ வந்து ஏன் கரண்ட் இல்லைன்னு உட்காந்துக்கிறாங்களா?
கரண்ட் இல்லையாம்மா?
ஆ
கரண்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏதோ ஏதோ மந்திரம் ஏதோ சொல்லுங்கிறாரு அவரு.
மந்திரம்லாம் எதுவும் சொல்ல, ஏதோ சொல்லுங்க.
ஆ சரி, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அங்கேயும் போய் ஒரு எட்டு.
இந்த இடத்துல நெத்தி போட்டு கொட்டிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே உபசாந்தகே. தேவி காயத்ரி சந்தஹா இதி பிராணானாயம்யா. ஓம் பூ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோ. ஓம் ஓம் ஓம். வலது பக்கம் வச்சு நல்லா கண்ணை திறந்து ஏழு முடிக்கிட்டீங்களா? ஆ, நல்லா வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்களா. நான் சொல்றதை நல்லா மனசார கேளுங்க. நான் சொல்றதை அவர் சொல்லிட்டு கேட்டீங்கன்னாவே உங்களுக்காக தான் இது. நீங்க நல்லா இருக்கணும், மேலும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த கோயில் கட்டினதுக்கெல்லாம் பொருள் உதவியெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம்லாம் நல்லா வளர்ச்சி அடையணும்னு சொல்லி வலது கை மேலே வரணும், வலது கை மேலே வரணும். ஓம் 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 மமோ பார்த்த சமஸ்த துரித அக்ஷய துவாரஹா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்தீர்த்தம் லக்ஷ்மி நாராயண பிரீத்தீர்த்தம் வாணி ஹிரண்யகர்ப்ப பிரீத்தீர்த்தம் ஸ்ரீ பச்சியம்மாள் தேவி பிரீத்தீர்த்தம். சுபாப்யாம் சுபே சோபனே தினே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः இதி அவரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி षष्टि संवत्सराणां मध्ये शुभमङ्गलहरः श्रीः विश्वावसु वरुणनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षे शुभतिथौ अस्याः वासरः तिथिः सोमवासरसंयुक्त नक्षत्रे शुभकरण सकलसे अस्य श्रीः पच्चियम्माள் தேவி ஆலயஸ்ய சகல பக்த மகா ஜனானாம் சக குடும்பானாம்.
அம்மா, உனக்கு பால் தண்ணி ஊத்துவாங்க அங்க பாருங்க, அச்சு கேக்குறேன்.
நம்ம கிராமம் பேருங்க சென்னையன்பேட்டை. கிராமே ஜனானாம் நகரே ஜனானாம் சகல பக்த மகாஜனானாம் கைங்கரிய பக்த மகாஜனானாம் பந்து மித்திர பக்த மகாஜனானாம் சக குடும்பானாம் ஏகஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஜெய ஆயு
பிளாஸ்டிக் எதுனா வேந்திர போது உசார கவனமாக பார்த்துக்கோ.
மனோம
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
லாஸ்ட் வீக் கொளுத்திட்டீங்க அப்புறம்
விஜயபல சித்தர்த்தம்
இரு.
கரெக்டு.
அது மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக அந்த மாதிரி காட்டின ஒரு இது.
சகல மோப்ப நிவாரண ஆதித்யேய நகானா
ம் முப்பது கிலோ சரியாக போச்சு.
முப்பது கிலோ பத்து மாடா
பத்து பத்திர குண்டா அவ்வளோதான் முடியும்.
குண்டாவில் தான் முடியுமா? சரி ஓகே விடு. அஜித்து இது ஐயூசியா வருது நவுந்துக்கோ.
நிவர்த்தி கரணேனதா
இது போகிறானா?
ஆஹா ஐயூசியா
சித்தர்த்தமான மனசங்கல்ப
அது கடிச்சதுன்னா அப்படியே கால் கில் எல்லாமே அப்படியே ஐ ஐ- அயுன மாதிரி ஆகிடும்.
இது போட்டுருங்க, அதே விட்டு வச்சுங்க.
புஸ்தகாதேஷு விஜயபல
எனக்கு அதுக்கு அதிகாரம் கடவுள் கொடுக்கல.
வியாபார
சுயானுக்கு போகிறானுக்கு வித்தியாசம்.
இல்லை இல்லை ஐயூ ஐயூசியா போகிறான்.
உத்தியோக விவசாய அபிவிருத்தி
அண்ணா நீ வேற அது
இந்த போகிறான் தான் வந்து சியா
லட்சியோதய
நீ ஐயூசியான்றது இந்த சின்னதாக சின்னதாக டிங் டிங் டிங்னு போகுது அதுன்றியா? அது இல்லை, அது பேர் ஐயூசியான் தான். இது ஐயூசியான்னா ஐயூ இதை இது கடிச்சா வந்து எந்த இடத்துல கடிக்குதோ அந்த பகுதி பூரா அப்படியே அழிவிடும். அதனால தான் ஐயூசியான்றது இது.
இதுக்குதான்.
அட போங்கடா, உங்கள்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். நான் உனக்கு வீடியோவே நான் எடுத்து காட்டுறேன்டா, அப்படின்னா தானே புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. இங்கே அந்த கொ- கொம்பு கடியில் இருக்குது.
இந்தாண்டியா
ஏய் இதில் இருக்குது.
நான் போட்டுருவேன். இப்போ வந்துச்சுன்னா வெளியே வந்துச்சுன்னா.
சுவாமி கிருபாகடாட்ச வரப்பிரசாத சித்தர்த்தம் சகல சௌபாக்கியதா சித்தர்த்தம் ரிண ருண ரோக நிவாரணார்த்தம் ரணலிங்கேஸ்வர சுவாமி ரிண நிவாரண மகா கணபதி கிருபாகடாட்ச வரப்பிரசாத சித்தர்த்தம் அஷ்ட.
சரி நண்பர்களே, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ஒரு அர்ஜென்ட் கால் வந்துக்கிட்டே இருக்குது. நான் சிறிது நேரம் கழித்து மீண்டும் லைனுக்கு வரேன். கொஞ்சம் வெயிட்டிங், தப்பாக நினைக்காதீங்க. கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது, சமையல் சமையல் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் ஒ- ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. புது நண்பர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.